இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துடலாம். இது நேற்று எடுத்த video, இன்றைக்கி தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நான்வெஜ் இல்லாமலா ரெண்டு வாரமாகவே மழை பெஞ்சிட்ருக்கும், மீன் வாங்கவே போகலை. சரி இன்றைக்கி மீன் மார்க்கெட்டுக்கு போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன். இங்கே வந்து பார்க்கும்போது எல்லா வகையான மீனுமே வச்சுருந்தாங்க. சரி எல்லாத்தையுமே ஒரு ரவுண்ட் அடித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு கடைசியாக சீலா மீன் வாங்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி இங்கேயே க்ளீன் பண்ணி வாங்கிட்டேன். வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ மீன் குழம்பு வச்சிடலாமா வாங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி மீனில் மசாலாவை தடவி வச்சிடலான்னு சொல்லிட்டு மீனில் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது மூணையும் சேர்த்து மசாலா தடவி வச்சுட்டேங்க ஒரு அரை மணி நேரம். இந்த மாதிரி மசாலா தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு குழம்புல லாஸ்ட்டாக சேர்க்கும் போது மீனில் உப்பு காரெல்லாம் பிடிச்சி மீன் சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா குழம்புக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்தளவுக்கு புளி எடுத்து கரைசிட்டு அது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூளும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டு மணி நசுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்து பல் பூண்டு நசுக்கி சேர்த்துட்டு பெரிய சைஸ் தக்காளியாக ஒன்று எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கையால் பிசையணுங்க. எந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு விட்றோமோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும் குழம்பு. நம்ம பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாமே பச்சையாக சேர்க்குறதுனால நல்லா பிசைஞ்சு விட்டுடணும். எல்லாத்தையும் பிசைஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அடிக்கனமான பாத்திரமாக வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா கடுகு, வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு இதுலேயும் ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே பெரிய வெங்காயத்துலேயே சின்ன சைஸாக ஒன்று எடுத்து அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்தளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம குழம்பு கூட்டி வைக்கும்போது இது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா சின்ன சைஸ் தக்காளியாக ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். புளி கரைசல்லையே பெரிய சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துருக்கிறதுனால இதுலேயும் அதிகம் போட்டோன்னு வைங்களேன், குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் குழம்பு நல்லா இருக்காது. அதனால் ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறமா கரைசி வச்சுருக்க புளி கரைசலையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்மளுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு இந்த டைமில் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால நல்லா கொதிக்க வைக்கணுங்க. நல்லா திக்காக பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நான் வந்து உப்பு காரெல்லாம் செக் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் மீனை சேர்த்துடலாம். இதுலேயே வந்து நான் நாலு பீஸ் மீன் எடுத்து வச்சுட்டேன் பொரிக்கிறதுக்கு. நம்ம இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு செய்கிறது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் பொரிக்கும் போது. இது வந்து மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க பொரிச்சாக்க. அதனால் இதில் ஒரு நாலு பீஸ் நான் எடுத்து வச்சுட்டேன்.
சீலா மீனை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக மீன் உடையாது. அதனால் போட்டுட்டு லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுடலாம். மீனெல்லாம் உடையாது. நல்லா திக்காக நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மீனை கொதிக்க வச்சிடலாம். உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு லாஸ்ட்டாக இந்த அளவுக்கு வந்திருக்கு. மீனும் உடையில, நல்லாவே வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம போடும்போது நல்லா மணமாகவும் இருக்கும் குழம்பு. இந்த குழம்பு இன்றைக்கி வச்சுட்டு நாளைக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பாருங்கள், மீனும் உடையாத சூப்பராக வந்திருக்கு சீலா மீன் குழம்பு. பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும், அந்தளவுக்கு இருக்குது கலரும். பாருங்கள், இந்தளவுக்கு திக்காக வந்திருக்கு. இந்தளவுக்கு திக்காக இருந்தால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ.